அப்போது முதல்ல உங்களுடைய மன இறுக்கம், மன அழுத்தம், சஞ்சலம் இதெல்லாம் உங்களை விட்டு வெளியே போயிடும். இப்போ இந்த பங்குனி மாதத்தில் இந்த விஷயம் இருக்குது அப்படின்னா பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அந்த புத பகவான் நீசமாக இருக்கார். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ராகு பகவானை விட்டுட்டு நீசத்திலிருந்து வெளியே வந்து மேஷத்துக்கு வந்துடுறார். அப்போ அதுக்கு பிறகு அவர் பலமாக இருக்குன்னா குரு புத சேர்க்கை. சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடிய புத பகவான் எங்கே இருக்கிறார்? நீசமாக இருக்கார். அதனால் இந்த இடத்துல தொழில் அதிகத்தை கொடுக்கக்கூடியதும் தொழில் அலைச்சலை கொடுக்கக்கூடியதும் இருக்கக்கூடியது ஒரு தன்மை இருக்கும். அந்த நாலாம் சுகஸ்தானம் உங்களுக்கு வேலை செய்யாத இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதனால் மன வருத்தமோ சஞ்சலமோ போராட்டமோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன அப்பப்போ வந்து போகக்கூடிய தன்மையாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக சோபகிருது வருடம் பங்குனி மாதம், இந்த பங்குனி மாதத்துடைய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி என்பவர்களுக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய புத பகவான் நீசமாக இருக்கிறார். எடுத்த உடனே நீசம், என்னடா இது மிதுன ராசிக்கு நீசன்ட்டாரே அப்படின்னா பதினாறாம் அதாவது பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு புத பகவான் மேஷத்துக்கு வந்து விடுவார். அப்போ இப்போ நடக்கிறது புதராகு சேர்க்கை. அப்போ நினைத்ததெல்லாம் நடக்கவில்லை, ஒரு தடுமாற்றம், ஏமாற்றம், படபடப்பு, பயம், இந்த மாதிரி ஒரு மிதுன ராசிக்கு உங்களுக்கு ஒரு விதமான ஒரு போராட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கலாம். இங்கே என்னத்துக்கு சொல்கிறேன் இருக்கலாம் அப்படின்னா, புதராகு சேர்க்கை நன்மையை தருமானா அற்புதமான ஒரு நன்மையை தரக்கூடியது. புதனும் ராகுவும் நண்பர்கள், பகலாம் கிடையாது, சமர் நன்மையை தரக்கூடியவர்கள். அதாவது கெடுபலனும் தரமாட்டார், ஒரு பாதிப்பை தரமாட்டார். சுக்கிரனுக்கும் புதனுக்கும் நட்பு, புதனுக்கும் ராகுக்கும் நட்பு, சுக்கிரனுக்கும் ராகுக்கும் நட்பு. அதனால் இந்த இடத்துல மிக ஒரு அற்புதம், ஒரு நெருக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் நட்பு, சனி பகவானுக்கும் கேது பகவானுக்கும் நட்பு. அப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு நல்ல ஒரு தன்மையை, வாக்குஸ்தானத்தை, அதாவது லக்னாதிபதி ராகுவோட சேர்ந்திருக்கிறார். இங்கே எங்கே பத்தாம் இடத்துல இருக்கிறார். ராகுவான் பத்தில் இருப்பது யோகத்தை கொடுக்கும். பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல லக்னாதிபதி நீசமாக இருக்கும்போது இந்த தொழில் செய்யலாமா, அந்த தொழில் செய்யலாமா, இந்த வேலை நல்லா இருக்கா, அந்த வேலை நல்லா இருக்கா, வேலையில் மாற்றம் வருமா, இந்த மாதிரி ஒரு மிதுன லக்னத்திற்கு ஒரு விதமான மனக்குழப்பத்தை தரக்கூடியது. உச்சி சிந்தனை சாணம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை பலவீனமாக இருக்கிறது. இப்போ இப்போ என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னா, இந்த மாதிரி நமக்கு பலமாக இல்லையா, மனக்குழப்பம் வருதா, ஒரு முறை கோவில் போங்க, வேறு எதுவும் பண்ணாதீங்க. என்ன கோவில் போங்க அப்படின்னா, இங்கே மிதுன ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய லக்னத்தை பார்த்து, இப்போ பொதுவாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கோவில் நம்ம நேராக போகிறோம், ஒரு கோவில் போய் உக்காந்துருவோம். சார் நான் இந்த கோயில் போனேன் சார், எனக்கு போயிட்டு வந்தேன், அந்த கோயில் போனோடனே நல்லா இருந்தது. ஒரு சிலர் ஒரு சிலர் சார் அந்த கோயிலே போனேன் சார், மனசே உட்காரல சார், அமைதியில் சார், எழுந்திரிச்சு வந்துட்டேன் சார். ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்றத முதல் யோசிக்கணும்.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கோவில்கள் என்று ஒரு அமைப்பு இருக்குது. அதுவும் எல்லா காலகட்டத்திலையும் அந்த கோயில் தான் போகணுமான்னா அப்படி தான் இல்லை. ஒரு சிலர் நேரத்தில் ஒரு சில கோயிலுக்கு நம்ம போகணும். இப்போ இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மாரியம்மன் கோவில் சென்று வர வேண்டும். இன்னத்துக்கு சார் மாரியம்மன் கோயில் வழிபாடு அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாரியம்மன் வழிபாடு தேவை. மன இறுக்கத்திலிருந்து நீங்கள் வெறுவலை, அதாவது மன இறுக்கம் எப்படி இருக்கும் இருக்கும் அதாவது உங்களுக்கு காரணமே தெரியாது, என்ன காரணம், எதற்காக மன இறுக்கம், ஏதோ ஒரு மாதிரி ஒரு வித அழுத்தம், மன அழுத்தம், ஒரு விதமான ஒரு சோர்வு இருக்கலாம். புதராக சேர்க்க, அதாவது லக்னத்திற்கு நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. இப்போது லக்னத்திற்கு ஒன்பதில் சூரியன் இருக்கிறார். சூரிய சனி பகவான் சேர்க்க, சூரிய சுக்கிர சேர்க்க, ஐந்தாம் அதிபதி ஆழ்மன சிந்தனைக்கு உண்டானவர் எப்படி இருக்கிறார், பலமாக இருக்கிறாரா? அந்த இடத்துல ஒரு விதமான ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இதுக்காக தான் நம்ம அந்தந்த நேரத்தில் அந்தந்த பரிகாரங்களை செஞ்சுக்கணும். எந்த இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் மாரியம்மன் கோயில் போயிட்டு சாதாரணமாக உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை, ஆனால் அம்பாளை பார்த்துட்டு சுவாமிக்கு அம்பாளுக்கு ஒரு நெய்வேத்தியம் மூன்று வகையான பழங்களை கொடுத்து, இல்லை உங்களுக்கு எத்தனை வகையான பழங்கள் நீங்கள் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அத்தனை வகையான பழங்கள் உங்களுடைய விருப்பத்திற்கு, உங்களுக்கு மனதுக்கு என்ன தோன்றுகிறதோ அந்த பழங்களை வாங்கி எடுத்து போய் தாயாருக்கு, அதாவது மாரியம்மனுக்கு கொடுத்துட்டு நல்லா உங்கள் ஒரு ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு கால் மணி நேரம் கோவிலில் அமைதியாக உட்காந்து தரிசனம் பண்ணிவிட்டு சுவாமியை கும்பிட்டு நீங்கள் அந்த கோவிலிருந்து வாங்க. அப்போது முதல்ல உங்களுடைய மன இறுக்கம், மன அழுத்தம், சஞ்சலம் இதெல்லாம் உங்களை விட்டு வெளியே போயிடும். இப்போ இந்த பங்குனி மாதத்தில் இந்த விஷயம் இருக்குது அப்படின்னா பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அந்த புத பகவான் நீசமாக இருக்கார். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ராகு பகவானை விட்டுட்டு நீசத்திலிருந்து வெளியே வந்து மேஷத்துக்கு வந்துடுறார். அப்போ அதுக்கு பிறகு அவர் பலமாக இருக்குன்னா குரு புத சேர்க்கை. அப்போ மிதுன ராசிக்கு குரு பகவான் யார்? பாதகாதிபதி. பத்தாம் அதிபதி யார்? தொழில் தொழில்காரகன். அப்போது பாதகாதிபதியோட புத பகவான் சேரும்போது உங்களுக்கு மேலும் ஒரு மன இறுக்கத்தை கொடுக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? ஜீவசமாதி வழிபாடு சென்று மேற் அதாவது ஜீவசமாதி பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ஜீவசமாதி கோவில் எங்கே எங்கெல்லாம் ஜீவசமாதி இருக்குதோ அங்கெல்லாம் போகலாம். இப்போ நீங்கள் காஞ்சி மகா பெரியவர், அதாவது காஞ்சி மகா பெரியவா, நீங்கள் அந்த இடத்துல போய்ட்டு சுவாமியை தரிசனம் பண்ண அங்கே இருக்கிற ஒரு அனுஷ்டானம் போயிட்டு நீங்கள் வர்றது விசேஷம். எந்தெந்த பாம்பன் சுவாமிகள் விசேஷம், திருவண்ணாமலையில் நீங்கள் சேஷாத்ரி பகவான் விசேஷம், இடைக்காட்டார் விசேஷம், எங்கெங்கெல்லாம் நீங்கள் ரமண மகரிஷி விசேஷம், இந்த மாதிரி நீங்கள் எங்கே ஜீவசமாதி இருக்குதோ அங்கெல்லாம் நீங்கள் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வர்றது யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு காரணமாக அமையும். லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா சுகஸ்தானத்திற்கு வந்து விடுவார், பத்தாம் இடத்துக்கு வந்து விடுவார்.
இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், அவர் பத்தாம் இடத்துக்கு வரார், ராகுவோட பிடியிலிருந்து வெளியே வருவார். அதனால் இந்த இடத்துல உங்களுக்கு தைரிய வீரியங்கள், அந்த உச்சி சிந்தனை உண்டான ஒரு இடம் உங்களுக்கு பாக்கியம் பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை. சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடிய புத பகவான் எங்கே இருக்கிறார்? நீசமாக இருக்கார். அதனால் இந்த இடத்துல தொழில் அதிகத்தை கொடுக்கக்கூடியதும் தொழில் அலைச்சலை கொடுக்கக்கூடியதும் இருக்கக்கூடியது ஒரு தன்மை இருக்கும். அந்த நாலாம் சுகஸ்தானம் உங்களுக்கு வேலை செய்யாத இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதனால் மன வருத்தமோ சஞ்சலமோ போராட்டமோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன அப்பப்போ வந்து போகக்கூடிய தன்மையாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு அற்புதமான மாரியம்மன் கோயில் வழிபாட்டு முறையை சொன்னால் நீங்கள் அந்த மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே அற்புதமாக மாறக்கூடியதாக இருக்கும். ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் உச்சமடைய போகிறார். அப்போது உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கும். நல்ல ஒரு அமைப்பு. தைரிய வீரியஸ்தானம் உங்களுக்கு பாக்கியமாக இருக்குது. உங்களுக்கு ஆழ்மன சிந்தனைகள் பாக்கியமாக இருக்குது, பலமாக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப எல்லாமே விசேஷமான முறையில் அமைப்பு பாக்கியம் யோகத்தில் இருக்கிறார்கள். நல்ல ஒரு தன்மை. அப்போ மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் ஒரு சுபிட்சத்தை தருமா? பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு ஒரு சுபிட்சத்தை தரும், பாக்கியத்தை தரும். அவர்களுடைய ஜனன ஜாதகத்துக்கு ஏற்றவாறு ஒரு அற்புத பலனை தரக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கிறது. அதனால் நேயர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்னா லக்னத்திற்கு நாலாம் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் யார்? மிதுன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். குரு பகவான் லக்னத்துக்கு பதினொன்றாம் மேஷத்தில் இருக்கிறார். அவர் வீட்டுக்கு பாக்கியத்தில் இருக்கிறார். அப்போது நண்பர்களும் கலத்திரமும் உங்களுக்கு பாக்கியத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறார்கள். நண்பர்களாலோ கலத்திரத்தினாலோ உங்களுக்கு ஆதாயங்கள் கூடக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், யோகத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதனால் நேயர்களே, நண்பர்கள் சொல்வதை கவனத்தோடு கேளுங்கள். அவங்க அவங்கள அவங்க உங்களுக்கு லாபத்தில் தான் இருக்கிறாங்க. மனைவி சொல்வதை கொஞ்சம் சற்று கா அதாவது நான் எடுத்ததான் முடிவு அப்படின்னு இருக்காதீங்க. மனைவி என்ன சொல்கிறாங்க, நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கலந்து ஆலோசிப்பது நல்லது. நான் எடுக்கிறது முடிவு, நான் சொல்கிறது தான் நல்லதாக இருக்கும், அதெல்லாம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து யோசித்து செய்யுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் ஒரு அற்புதமான மா மாதமாக மா மாற நீங்கள் என்ன பண்ணணும்? மாரியம்மன் கோயில் போயிட்டு வருவது மிக மிக சிறப்பத்தை, ஏற்றத்தை, பாக்கியத்தை, பல பலத்தை தரக்கூடிய அற்புத மாதமாக இந்த மாதம் அமையும்.